இரநூறு கோடி ரூபா வர ஊழல் பண்ணுறவங்க வந்து யாருமே வந்து பத்தாயிரம், எட்டாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் வாங்குறவங்க இரநூறு கோடி ரூபா ஊழலில் பண்ணுவாங்களா?
இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு நிலைக்குழு மேலேயும் பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த இரநூறு கோடி ஊழல்ன்றது மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிற இதை வந்து திமுக அரசாங்கம் தான் தள்ளி போடுது.
மதுரை மாநகராட்சியில சுமார் ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் புகார்ல அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேரு அடிபடுறதால அமைச்சர் மூர்த்தி, எம்எல்ஏ தளபதி ஆதரவாளர்கள் உற்சாகமானதா சொல்றாங்க. மதுரை மாநகராட்சிக்கு மேயர் வேட்பாளர் தேர்வு செய்யறதுலயே அமைச்சர் மூர்த்திக்கும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் முட்டல் மோதல் இருந்துச்சு. முதலமைச்சர் stalin குடும்பத்து தொடர்பால அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தனக்கு வேண்டிய திமுக நிர்வாகி பொன் வசந்த் மனைவிக்கு மேயர் சீட் வாங்கி கொடுத்தாரு. மேயரான நாள் முதலாவே மேயர் இந்திராணி சுயமா செயல்படுறது இல்ல. நிர்வாகத்தை எல்லாம் மேயரோட கணவர் பொன் வசந்த் பாத்துக்கிறாருன்னு புகார் மேல புகார் போனது. அமைச்சர்களுக்கு இடையிலான சண்டையால மாநகராட்சி பணிகளும் பாதிக்கப்பட்டுச்சு. கார்பரேஷன் கமிஷனர்களும் மாறிக்கிட்டே இருந்தாங்க. மண்டல தலைவர்கள் வாசுகி, புவனேஸ்வரி, பாண்டி செல்வி மேலேயும் பல புகார்கள் வந்துச்சு. அவங்களோட கணவர்களே கவுன்சிலர் போல செயல்படுறாங்க, டெண்டர்ல தலையிடுறாங்க. மேயர் இந்திராணி கணவர் பொன் வசந்த் அதிகமா ஆட்டம் போட்டதால பொதுமக்களோட புகார் தாங்க முடியாம திமுகவுல கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. மேயருக்கு ஆதரவா இருக்கிற ஒரே ஒரு மண்டல தலைவர் பாண்டி செல்வி. பாண்டி செல்வியோட கணவர் முன்னாள் துணை மேயரா இருந்த மீசா பாண்டியன். இந்த மிசா பாண்டியனும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கும் ரொம்ப நெருக்கம், தீவிர ஆதரவாளர். மதுரை மாநகராட்சியில தனியார் கட்டடங்களுக்கு வரி விதிச்சதுல ஒரு கோடியே ஐம்பதாயிரம் முதல் சுமார் ரெண்டு கோடி வரைக்கும் முறைகேடு நடந்திருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வரி விதிப்புல ஈடுபட்ட கீழ்மட்ட ஊழியர்களான பில் கலெக்டர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா கமிஷன் வாங்கினவங்களையும் கொள்ளையடிக்க மூளையா செயல்பட்டவங்களையும் தப்ப விட்டுருக்காங்க.
இந்த மாதிரி வந்து கட்டிடங்களுக்கு வரி குறைத்து போடுறாங்க, கட்டிடங்களோட தன்மையை மாற்றி பதிவிடுறாங்க அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லியிருக்காரு. அந்த நம்ம அதிமுக வந்து மாமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்தனால தான் அன்னைக்குள்ள கமிஷனர் வந்து இதை வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இன்றைக்கி வந்து இந்த நிலவில் வந்து நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல்னு சொல்கிறாங்க. கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி மேலே தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ரிட்டையர்ட் ஆனவங்க மேலே நடந்திருக்காங்க. இன்னும் ஒர்க்கிங் ஒர்க்கு வேலை பார்த்துட்டு இருக்கவங்க மேலே யாரும் எந்த மாதிரி நடவடிக்கையும் எடுக்கலை. கண்டிப்பாக மேலும் மேலும் விசாரணை துரிதப்படுத்தினா இன்னும் நிறைய பேர் மாட்டுவாங்கன்ற எதிர்பார்ப்பில் இருக்கும். இல்லை, அரசாங்கம் தான் அரசாங்கம் தான் அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அரசாங்கம் தான் அந்த முழுக்க முழுக்க வந்து கண்டிப்பாக விசாரணை மேற்கொண்டு இருப்பாங்க. யார் யார் இதில் சிக்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கும். ஆனால் சிக்கினவங்க லிஸ்ட்டு கையில் இருந்திருக்கும். சரி, இந்த நேரத்தில் எதுவும் சொல்ல வேணாம், தேர்தல் நெருங்குற நேரத்தில் வந்து ஏற்கனவே மாநகராட்சி மேலே மிகப்பெரிய அதிருப்திலாம் இருக்காங்க.
மூணாவது மண்டல தலைவர் பாண்டி செல்விக்கு உதவியாளராக இருந்தவரை கைது பண்ணியிருக்காங்க. ஒன்பது பேர் வரைக்கும் சிக்கியிருக்காங்க. பதிமூணு பில் கலெக்டர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. மண்டலத்துக்கு அமைச்சர் வரும்போதெல்லாம் வரவேற்பு கொடுக்கறது, மேடை போடுறது, நலத்திட்டம் வழங்குறதுன்னு பெரிய அமௌண்ட் செலவு செஞ்சதா கவுன்சிலர்களும் மண்டல தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இந்த ஊழல் நடந்திருக்கு. மத்திய குற்றப்பிரிவு, சைபர் கிரைம் போலீஸ் எல்லாம் விசாரிச்சாலும் அரசியல்வாதிகளோட தொடர்பு இன்னும் வெளியில வரல. எல்லாத்தையும் மூடி மறைச்சிருக்காங்க. சிக்கினது ரெண்டு கோடியா இருக்கு. அடிச்சது எத்தனை கோடின்னு வெளியில வரும்போது அமைச்சர்களோட கமிஷனும் கண்டிப்பா வெளியில வரும்னு நம்புறாங்க மதுரை மக்கள்.
இவங்க கைது பண்ணியிருக்க ஊழியர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லோயர் கிரேடில் உள்ளவங்க, பில் கலெக்டர் வரி வசூல் பண்ணுறவங்க மட்டுமே தவிர டெம்பரரி ஸ்டாஃப் தான். அவங்க யாரும் உயர் அதிகாரிகள் யாருமே இதை இது சம்மந்தம் பிடிக்கல. இரநூறு கோடி ரூபா வர ஊழல் பண்ணுறவங்க வந்து யாருமே வந்து பத்தாயிரம், எட்டாயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா சம்பளத்தில் வாங்குறவங்க இரநூறு கோடி ரூபா ஊழலில் பண்ணுவாங்களா? அப்போது இதில் வந்து முழுக்க முழுக்க பெரிய அமைச்சர்கள் வர, பெரிய அதிகாரிகள்லேருந்து மாநகராட்சி கமிஷனர் வர எல்லாருக்குமே தொடர்பு மு முழுக்க முழுக்க இருக்குது. இதை மூடி மறைக்கிறதுக்காண்டி இதில் பலிகடா வந்து கடைநிலை ஊழியர்களை மட்டும் இதில் பலிகடா ஆயிருக்காங்க. இதில் வந்து சம்மந்தப்பட்ட மண்டல தலைவர்லாம் விசாரணைக்கு அழைக்கிறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி எனக்கு பர்த்டே இருக்குது, பிறந்தநாள் ஃபங்க்ஷன் இருக்கனால என்னால் இன்றைக்கி வர முடியாதுன்னு அந்த சம்மனை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இரநூறு கோடி ரூபா ஊழல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறது தமிழ்நாடு பூரா பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒபே பண்ணாமல் சிம்பிளாக பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடி இருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறையும் ஒத்துழைக்குது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.